மனதில் இருக்கக்கூடிய கர்வத்தை அடக்குவதற்காக தேவலோகத்தை ஆண்டு வரக்கூடிய தேவேந்திரனுக்கு சொந்தமான பனிரெண்டாயிரம் பசுக்களும் இது காமத்தேன் என்று

ಹೇ ಗಂಕನ ನಾವು ತ ಐದ ಕೈ ಬಂತ ಮಾಜಿ ಮಕ್ಕಿರಿ ಕನೇರಿ ನಮ್ಮ ಕನ ಎಲಿ ಹೋದ್ರಿ ಆ ಮೋಲಿಗೆ ಯಂಗ್ ಬೋನ ಆ ಗಬಾರಿ ಆಯೆ ಓಟ್ ಮೈ ಗಣ ಮಾತ நீர் குடித்தோ கேரியோ இது கரையோட்ட

लेकिन <laughs> <laughs> ना तेरी जेब में क्या क्या जो होगा ना छेड़ वो करना ये नोड क्यारे के पंद्रह की है ये बोल कर लिये हम प्ली करिया ना प्ली करो कोरा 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 कुछ कुछ आता कुछ तो ये हमारा चंपा नहीं है मैं ये इधर खाना तो तो हो पूरे लोगों को बाइजी कितना हाँ अब अब कल दिन अब कल दिन बोला बोला மல்ல மா நோக்கி

आपने क्या आपने? अरे यार, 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 अरे यार

நானே எக்ஸஸ்டென்டல் கூடல ஏத்தி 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 ஏன் இடி தெக்கறல யாரோ படிமகர் நீ என்னrangle வந்துட்டவளே கொணங்க கஞ்சி குடுறேன் போடா நீ ತಿn குடிட்டியா இதுல மசிர் ஆன கடக் அவங்க கடக்கோது ಬೇಕಾ ನಿಮಗೆ ಓ ಬೇಕಾಲೋ ಯಾರಿಗೆ ಆಚುಕ್ಕೆ ನಡೋರಾ ಏ ನಿಷ್ಠೆ ಇಷ್ಟು ಬರೋ ಏ ಬೇಕಾ ನಿಮಗೆ ಹಾ ಹಾ ನಮ್ಮ ಕೊರುಪು ಯಾವಾಗ ಇರಲ್ಲ ಇಕ್ಕೆಲ್ಲಾ ಬರೋಲ್ಲ ಕೂರ್ಕಲ್ ರೋಯಿತು ಕೊಂಬ್ ಜೋಡ ಮಾಡೋದು ಇದು ರುಚಿಯಾಗಿದೆ ರುಚಿಯುದಾ அப்போது oh, <laughs> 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 நம்புது நம்மதுக்குலாம் ಈಗ ನಾವು அஸ்கூல்ல எல்லாம் நீர் குடி குடிது ஆமா ஏன் معانا நீ குட தண்ணி வேற யாரு நீர் குடி பார்ப்போம் இது ஏன் மாத்தி கொத்தா கொளன சின்ன கலக்கு கலக்கு நான் நீ என்ன சொல்ற அந்த நீ என்ன சொல்ற நீ எல்லாரே போறோ ஏ

நம்ம குளம் நான் குடித்தீவ் நான் இல்ல ஏழு நினைக்கோ நான் அன்றனுக்கு ನಮಗ <laughs> கைப்படுத்த <laughs> ये दिया कर யாரு நிமமகா இது இது நம்மது நீ தணங்களெல்லாம் நம்மது ரமா நான் நான்ரா ஆடு மாடு எங்கது மாடு எங்கது கோளை எங்கன்ற நான் ஒரு கலக்க ஏ புத்தி கணமான ச மொமால வக்கறது